புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்தினுடைய ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டினுடைய இந்த பொதுக்குழு நிகழ்விற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற பேரமைப்பினுடைய மாவட்ட மாநில துணைத் தலைவரும் புதுக்கோட்டை மாவட்ட தலைவருமாகிய அண்ணன் ஷாகுல் ஹமீது அவர்களே, சங்கத்தினுடைய செயலாளர் கதிரேசன் அவர்களே, பொருளாளர் ராஜா முகமது அவர்களே, மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்களே, மாநிலத்தினுடைய இணைச் செயலாளர்களே, மாவட்ட வர்த்தக கழகத்தினுடைய துணைத் தலைவர்களே, இணைச் செயலாளர்களே, செயற்குழு உறுப்பினர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, இளைஞர்களுடைய அமைப்பாளர் தம்பி ஷாகுல் அவர்களே, அருண் அவர்களே, மாநகரத்தினுடைய இளைஞரணியினுடைய நிர்வாகிகளே, புதுக்கோட்டை வர்த்தக சங்கத்தினுடைய கிளை சங்கங்களாக விளைகின்ற மாவட்ட பகுதியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, எங்களோடு வருகை புரிந்திருக்கின்ற தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய மாநில தலைவரும் அகில இந்திய தேசிய துணைத் தலைவரும் தமிழக வணிகர்கள் அகில இந்திய வணிகர்களை காப்பாற்றுகின்ற பொறுப்பேற்றிருக்கின்ற பேரமைப்பினுடைய ஒப்பற்ற தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அவர்களே, திருச்சி மண்டலத்தினுடைய ஆற்றல் மிக்கு மண்டல தலைவர் எம் தமிழ்ச்செல்வன் அவர்களே, திருச்சி மாவட்டத்தினுடைய தலைவர் ஸ்ரீதர் அவர்களே, அனைவருக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பில் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஐம்பத்தோரு ஆண்டுகள் இந்த சங்கத்தை கட்டு கட்டி காத்த நம்மளை எல்லாம் விட்டு மறைந்த அனைத்து சங்க மூத்த முன்னோடிகளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு சங்கம் ஐம்பத்தோரு ஆண்டுகள் கடக்க வேண்டும் என்றால் அந்த சங்கத்தினுடைய பிரச்சனைகள் எவ்வளோ இருந்திருக்கும், இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் அவர்கள் சந்தி சந்தித்திருப்பார்கள். சங்கம் இருக்கின்ற பகுதியில் மட்டும்தான் வர்த்தகர்கள் நிம்மதியாக இருக்கின்றார்கள். இது தமிழ்நாடு முழுவதும் நமக்கு க தெரிந்த ஒரு விஷயம். புதுக்கோட்டை மாவட்டத்துடைய நிர்வாகிகள் பிரமாதமாக இந்த சங்கத்தை வடிவமைத்து வணிகர்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து நிழல்களையும் போக்கின்ற விதமாக இந்த சங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் அவர்கள் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய ஒரு அங்கமாக புதுக்கோட்டை வர்த்தக சங்கம் வழங்குகின்றது. தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு என்பது ஜாதி மத அரசியலுக்கு அப்பாற்பட்ட அமைப்பாகும். அதனால்தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே ஆறாயிரத்தி நானூற்றி இருபது கிளைச்சங்கங்கள் இருக்கின்றது. முப்பத்தாறு லட்சம் வணிகர்கள் வந்து நம்முடைய சங்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்றார்கள். அகில இந்திய அளவில் மிகப்பெரிய சங்கம் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு. ஒரே ஒரு கொடையின் கீழ் ஒட்டுமொத்தமாக வணிகர்கள் இருக்கின்ற ஒரு அமைப்பாக நம்முடைய ஒப்பற்ற தலைவர் ஏ கிம்ராஜா விளங்குகின்றார்கள்.
அதனால்தான் பல்வேறு பிரச்சனைகளை நாம் தீர்த்து கொண்டிருக்கின்றோம். முன்னாடி கூட சொன்னாங்க, முன்னாடிலாம் சங்கத்துக்கு நிறையா கூட்டம் வருவாங்க, இப்போ கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. எங்கள் இங்கே வந்திருக்க ஒரு சகோதரர் கூட சொன்னாங்க, ஏன் கூட்டம் வந்திருக்குன்னா வணிகர்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, எதாக இருந்தாலும் யார் பார்த்துக்கிறா? விக்ரம் ராஜா பார்த்திருக்கின்றார்கள். மா மாநிலம் முழுவதும் இருக்கின்ற நம்முடைய தமிழக அரசின் சார்பாக இருக்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதலமைச்சரிடமும் அமைச்சர் பெருமக்களிடமும் சொல்லி அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்றன. அதனால் வந்து அந்த சங்கத்தினுடைய ஒற்றுமை வந்து கம்மியாக இருக்கின்ற மாதிரி சொன்னார், என்ற ஒரு ப பர்சனலாக வந்து சொன்னார். அதுக்காக நம்ம வந்து அவங்களோட இணக்கமாக இல்லாமல் இருக்க முடியாது. அதனால் பொதுவான ஒரு கருத்து என்ன இருக்குன்னா, பிரச்சனைகள் இருந்தால் தான் வணிகர்கள் வந்து ஒன்று கூடுவாங்க, ஒரு பிரச்சனை இருந்தால் தான் அந்த சங்கத்துக்கு வந்து வியாபாரிகள் முக்கியத்துவம் தருவாங்கன்ற கருத்து நிலவுகின்றது. எது எப்படி இருந்தாலும் தமிழக வணிகர்களை ஒட்டுமொத்தமாக காப்பாக்கின்ற பொறுப்பு யார்ட்ட இருக்கு? தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய கொடையில் இருக்கின்றது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய மத்திய நிதியமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் வாட்ஸ்அப் செய்தி டிவியெல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்முடைய பாரத பிரதமரிடமும் நம்முடைய மத்திய நிதியமைச்சரிடமும் பல்வேறு கோரிக்கைகள் எல்லாம் நம்ம தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷமாக நம்ம வந்து ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் வலி வலியுறுத்திட்டு இருந்தோம். ஒரே வரியாக கொண்டு வாங்க, ஒரே வரியாக கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொன்னோம். அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி எட்டுலாம் வேணாம், ஒரே வரியாக கொண்டு வாங்கன்னு சொன்னோம். ஆனால் அதில் ஒரு பாதி நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்ச மாதிரி ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீதமாக வரியாக கொண்டு வந்திருக்கின்றாங்க. ஒரு பப்ளிக் ஸ்டேஜிலேயே நம்முடைய விக்ரமராஜா சொன்னாங்க, விக்ரமராஜா தொடர்ந்து என்னை தொந்தரவு செய்து ரெண்டு ச ரெண்டு பிரிவாக வரியை கொண்டு வந்ததுக்கு பாரத பிரதமரிடம் விக்ரமராஜா சொன்ன கோரிக்கைகளெல்லாம் கொண்டு போய் சென்று இந்த வரியை நான் குறைத்திருக்கின்றேன்னு சொன்னார்கள். தமிழக வணிகர்கள் இன்னைக்கு நிம்மதியாக இருக்கின்றாங்கன்னா வணிகர்கள் பக்கம் நம்ம வரியை வாங்கி கட்டுகின்றவர்கள் வணிகர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களும் இந்த வரியை அனுபவிக்கின்றார்கள் என்றால், பணத்தை மிச்சப்படுத்துகிறார்கள் என்றால் அது முக்கியமான காரணம் யாரு? நம்முடைய தலைவர் விக்ரமராஜா என்பதை அனைத்து பொதுமக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தான் நம்ம சொல்லுகின்றோம், ஒவ்வொரு இடத்திலே சொல்லுகின்றோம், ஆறு வாக்குக்கு ஒரு வாக்கு யாரு? வியாபாரியுடைய ஒரு வாக்காக இருக்கின்றது. அதனால தான் சொல்லுகின்றோம், அரசு எந்த அரசாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. விக்ரமராஜா யாரை கை காட்டுகிறாரோ அவள அவர் அந்த திசையை நோக்கி எங்களுடைய வாக்கு வங்கி செல்லும் என்று சொல்லுகின்றோம். நமக்கு எந்த வருகின்ற காலங்களிலுடைய தேர்தல் திருவிழாவாக இருக்க போகின்றது, தலைவர் என்ன சொல்ல போகின்றார், வணிகர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் என்ன மாதிரி தீர்க்கப்பட இருக்கின்றன நம்ம பார்க்க வேண்டியிருக்கின்றது. நம்முடைய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவர்களுக்கு வருகின்ற நவம்பர் பதினோராம் தேதி நம்ம கூட சொன்னாங்க, இது திமுக சார்ந்த சங்கமா அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்டிருப்பீங்க. உங்கள் மனசில் நிறையா இருந்திருக்கும். நம்ம எந்த யாரையும் சாங்காத சங்கம் கிடையாது. தலைவர் சொல்கிற மாதிரி ஒருவரை சார்ந்த அமைப்பு தான், வணிகர்கள் மட்டுமே சார்ந்த அமைப்பு தான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு. முதலமைச்சரையும் கூப்பிடுவோம், மத்திய அமைச்சரையும் கூப்பிடுவோம். நம்மளுக்கு வந்து பாகுபாடு எதுவுமே கிடையாது. அதனால தான் நம்ம ஜாதி மத அரசியலுக்கு அப்பாற்பட்ட அமைப்பாக வச்சிருக்கிறோம். அதனால தான் தலைவர் அவர்கள் ஒரு கிறிஸ்தவராகவும் நான் வந்து ஒரு இந்துவாகவும் பொருளாளர் ஆஜியார் சதகுத்தல்லா இஸ்லாமியராக இருக்கின்றார். ஜாதி மத அரசியலுக்கு அப்பாற்பட்ட அமைப்பு நடத்திருக்கின்றோம். வருகின்ற நவம்பர் பதினாறாம் தேதி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக நமக்கு யார் நல்லது செய்தாலும் அவர்களை பாராட்டுகின்ற பண்பை கொண்டவர்கள் யார்? வணிகர்கள். நவம்பர் பதினாறாம் தேதி அந்த நடைபெறுகின்ற அந்த பாராட்டு விழாவில் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து நீங்கள் எல்லாம் பெரும் திரளாக நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். அதே போல் வந்து இளைஞரணி பெரிய மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா மாவட்டத்திலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. புதுக்கோட்டையிலையும் ஷா சையது போன்றவர்கள், அருண் போன்றவர்கள்லாம் பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களை புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக சங்கமும் கிளை சங்க நிர்வாகிகளும் குறைந்தது அந்த பாராட்டு விழா நிகழ்வுக்கு குறைந்தது ஐநூறு பேராவது யார் வரணும்? இந்த வர்த்தக சங்க சார்பாக வணிகர்கள் வர வேண்டும். இளைஞரணி சார்பாக தனியாக ஐநூறு பேர் வரணும். இளைஞரணிக்கு தனி பொறுப்பாகவும் மாவட்ட நிர்வாகத்துக்கு தனி பொறுப்பாகவும் வரணும். ஏன்னா அங்கே மிடி நோட்டு வச்சுருப்போம், புதுக்கோட்டைன்னு போட்டு தனி நோட்டு போட்டுருவோம், ஒரு கோயர் நோட்டு போட்டுருவோம். இளைஞரணி சார்பாக எவ்வளோ பேர் வந்தீங்க, புதுக்கோட்டை வணிகர்கள் சார்பாக எவ்வளோ பேர் வந்தீங்கன்னு கணக்கெடுப்போம். அதனால் வருகின்ற அந்த நவம்பர் பதினோராம் தேதி நிகழ்வுக்கு பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்த்தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.